விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 82ஆம் திருநாமம் துராதர்ஷாய நமஹ. இனி நானே களத்தில் இறங்குகிறேன் என்று ராவணன் வானர சேனையின் முன் வந்து நின்றான். நீலன் என்ற வானர வீரன் ராவணனோடு போர் புரிய முன்வர அவன் மீது பாணத்தை செலுத்தினான் ராவணன். ஆனால் நீலன் திடீரென்று சிறிய வடிவம் எடுத்துக்கொண்டதால் பாணம் அவன் தலைக்கு மேல் சென்று விட்டது. கடுங்கோபம் கொண்ட ராவணன் தீயை கக்கும் ஆக்னேய அஸ்திரத்தை அவன் மேல் ஏவினான். ஆனால் அந்த அஸ்திரம் நீலனுக்கு பனிப்பொழிவு போல குளுமையாக இருந்தது. அப்போது அங்கு வந்த ஆஞ்சநேயர் ராவணனை பார்த்து, ஏ முட்டாளே, நீலன் அக்னி பகவானின் மகன், தந்தையே மகனை சுடுவாரா? என்னுடன் போரிடவா என்றழைத்தார். ராவணனும் அனுமனோடு மல்யுத்தம் புரிய தயாரானான். வானரர்கள் பார்வையாளர்களாக சுற்றி அமர்ந்து கொண்டார்கள். ஆஞ்சநேயர் தனது முழங்கையால் ராவணனை தாக்கினார். ராவணன் சுருண்டு கீழே விழுந்தான். உன்னை போன்ற ஒருவனுடன் போர் புரிவதை எண்ணி பெருமிதம் கொள்கிறேன் என அனுமனின் வீரத்தை பாராட்டினான் ராவணன். மீண்டும் எழுந்த ராவணன் தன் முட்டியால் அனுமனின் மார்பில் தாக்கினான். அந்த பலமான அடியால் அயர்ந்து போன அனுமன் மார்பில் கை வைத்தபடி அமர்ந்தார். அதை கண்டதும் மற்ற வானர வீரர்கள் தளர்ந்து போய் நாலாபுறங்களிலும் ஓடத் தொடங்கினர். யாரும் அஞ்ச வேண்டாம், அந்த 10 தலை மிருகத்தை நான் வதைக்கிறேன் என்று அவர்களை தேற்றிய லக்ஷ்மணன் ராவணனுடன் போர் புரிந்தான். நாம் இவனை மிகவும் குறைத்து மதிப்பிட்டு விட்டோம். இவன் நாம் எதிர்பார்த்ததை விட பெரிய வீரனாக இருக்கிறானே என்று லக்ஷ்மணனின் வீரத்தை கண்டு வியந்தான் ராவணன். சாதாரண அஸ்திரங்களால் லக்ஷ்மணனை வீழ்த்த முடியாமையால் பரமசிவன் தனக்கு தந்த வலிமை மிக்க அஸ்திரம் ஒன்றை லக்ஷ்மணன் மேல் ஏவினான். அதை சரியாக கவனிக்காத லக்ஷ்மணன் அந்த அஸ்திரத்தால் தாக்கப்பட்டு மயங்கி கீழே சாய்ந்தான். வானரர்கள் கலங்கி நாலா புறங்களிலும் சிதறி ஓடினார்கள். சீதையை விட லக்ஷ்மணனிடம் ராமன் அதிகமான அன்பு வைத்திருக்கிறான் என்று அறிந்திருந்த ராவணன் லக்ஷ்மணனை சிறைப்பிடிக்க எண்ணினான். தன் 20 கைகளாலும் லக்ஷ்மணனை தூக்க நினைத்தான். ஆனால் ராவணனால் லக்ஷ்மணனை அசைக்கக்கூட முடியவில்லை. இப்போது எனது முறை என்று சொன்ன அனுமன் ராவணனை தாக்கிவிட்டு லக்ஷ்மணனை எளிதாக தூக்கிச் சென்று பாதுகாப்பான இடத்தில் கொண்டு சேர்த்தார்.
இச்சம்பவத்தை கைலாயத்திலிருந்து பரமசிவனும் பார்வதியும் பார்த்து கொண்டிருந்தார்கள். பார்வதி, சுவாமி, ராவணனால் லக்ஷ்மணனை அசைக்கக்கூட முடியவில்லை. ஆனால் அனுமன் எளிதாக அவனை தூக்கிச் சென்றானே, அது எப்படி என்று வினவினாள். தேவி, நாம் இருவரும் தினமும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்கிறோமே, அதில் 82வது திருநாமம் துராதர்ஷக என்பது. துராதர்ஷக என்றால் யாராலும் அசைக்க முடியாதபடி விளங்குபவர் என்று பொருள். ஆதிசேஷனின் அவதாரமான லக்ஷ்மணனுக்கு திருமாலின் அம்சமும் உண்டு. அதனால் ராவணனால் லக்ஷ்மணனை அசைக்கவே முடியவில்லை என்றார் சிவன். அனுமன் என்று இழுத்தாள் பார்வதி. ராமனுக்கு உதவி செய்ய நானேதான் அனுமனாக பூமியில் பிறந்துள்ளேன். தினமும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி வருவதால் லக்ஷ்மணனை தூக்கும் ஆற்றலை திருமால் எனக்கு வழங்கினார். அதனால் என் அம்சமான அனுமன் எளிதில் லக்ஷ்மணனை தூக்கிச் சென்றான் என்று விடையளித்தார் சிவபெருமான். யாராலும் அசைக்கப்பட முடியாதவராக திருமால் விளங்குவதால் துராதர்ஷக என்று போற்றப்படுகிறார். துராதர்ஷாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் வாழ்வில் வரும் மன அழுத்தங்களால் அசைக்கப்படாதவர்களாக ஆனந்தமாக வாழும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.